Good evening, each other day, each other day. I look so many various different paths. but i don't know no about this park but this park holds my heart holds my god case in my heart நீங்கலாம் பார்க் மீன் ஓகே இல்ல இங்கிலீஷ் ஓகே இல்ல நான் இங்கிலீஷ்ல பேசறத நீங்க போகமா வந்துနေனா நான் பேச மாட்டேன் நீங்க பார்க் னு வந்துதனால நம்ம இங்கிலீஷ்ல கொஞ்சம் பேசலாம் நல்லா இருக்கீங்களா இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்கிறேன் இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் பட் எக்கண்ணன் என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து என்னோடய கஸ்டண்டாக்டர் அப்படியே பழக்கம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு நீங்கள் வாங்க கூட்ட கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்னு விசியாவில் சொன்னிங்கண்ணே நான் வந்தேன் இன்றைக்கி வீட்டில் இருந்தேன் காலையில் எல்லாம் மெசேஜ் எல்லாம் எல்லாமே ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா நீங்கள் வரையும் தண்ணீங்களாமே நீங்கள் வரையங்களான்னு சொன்னேன் என் தம்பி அன்பு சிறு முறையீட்டாளர் வரையறுத்தார் அவர் நீ வரையும் வரேன் வரையலாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில் நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதை வச்சுட்டு படுத்திருக்கிறது முறையாக இருக்காது நான் வரணும் யாராவது வர வேறு மாறின பேர் சொன்னேன் வர சரி நம்மளும் பெரிய தமிழ் கூட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி சேது பூமின்னு ஒரு படமாங்க அந்த படத்தில் நான் இருந்தேன் அதில் வந்து கேஸ் வேளையா சார் அதோட சண் ஜூனியர் பாளையாளர் அவரே சொன்னார் ஜூனியர் பாளையின்னு சொன்னார் அப்பாவோட ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு அவனுக்குடா பாளையா சார் இதுக்கடா கூட அவனுக்கு அதிகமாக இருக்கிடா அப்படின்னா ஒரு பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமன்காக இந்த ஃபங்க்ஷன் பார்க்கணும் தமிழ் யாருன்னு நீங்கள் அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸ்ல ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலு லட்சம் அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் ஆகக்கூடிய ஒரு ஒரு பையன் தங்கியூ அப்பயே டென் இயர்ஸ் முன்னாடி அவ்வளோ பெரிய போஸ்ட்ல இருந்த பையன் பெரிய போஸ்ட்ல இருந்த அப்படியே ஏர்லைன்ஸ்ல ஃபாரின்ல எமிரேட்ஸில் அதெல்லாம் பேணாமிட்டு இங்க வந்து உட்கார்ந்து பணிட்டே இருக்கார் பணிட்டே இருக்கார் திடீன்னு பார்க்கறேன் ருசிய இல்ல எல்லடா பண்றாரு திடீன்னு பார்க்கறேன் என்ன அங்கங்கடா ஒரு முடி ஒரு பரம் பார்க்குறாரு அதுக்கு தான் பார்க்கேன் பார்க்ல பறக்க வராரு ওনাக்கி நெஜினமா கண்டிப்பா சேயிப்பா никаவும் டிடீன்னு அந்த இன்ஃபினிட்டால பர அது 2 எக்ஸ்ட்ரீம்ஸ் 2 எக்ஸ்ட்ரீம்ஸ் நிறைய படங்களை நடிச்சிட்டே இருந்து 42 வயசுக்கு மேல

நல்லா இருக்கேன் நல்லாயிருக்கு நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன் நான் பார்த்த மாதிரியே இருக்கேன் குண்டா இல்லை எது ஓ ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஹீரோ ஹீரோக்கான ஒரு ஃபிட்டு பேர சைன் பண்ண மாதிரி நல்லா இருக்கேன் இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை அதை ஓடிகிட்டேர் ஓடிட்டேர் ஓடிட்டேர் ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் உனக்கு சினிமா அவங்க பாதுகாக்கும் சினிமா செய்யும் அடுத்து இயக்குநரை பற்றி சொல்லணும்னா ஒரு ஃபஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு ஒலி செகண்ட் ஹாஃபில் ஒரு புலி ஒர்க்க ஒளி நெஞ்சி ஒலி ஷா சொன்னார் லாரன் சுவான்ஸ் அவர் அந்த அவர் நீங்கள் நம்புவீலா என் ரிலேஷன் ரிலேஷன் ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஆண்டாக்டர் அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவருடைய சினிமா சினிமாவில் வேலை பார்க்கணும்னு வந்தேன் அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தேன் அந்த ஸ்டுடியோவில் டார்க் ரூம் வந்து தெரியுமா அவங்க அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்களே ஸ்டூடியம் தயார் சேட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டோ எல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சுருப்பாங்களே அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு ரெட் லைட் மருந்து தான் இருக்கும் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிடுது அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிருக்கேன் எப்போ போயிருந்தேன் உங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படிப்பேன் ஸ்டுடியோ ஆரம்பிச்சிப்பேன் வரதுக்குள்ளே நான் கிளம்பி போயிடுவேன் உள்ளே லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா ப்ரெஷ்ஷு இருக்கா சட்டை எங்கே துவச்சி போகிறதுக்கு எதுவுமே தெரியாது இருட்டாக இருக்கும் அங்கே தைங்கிருக்கேன் நான் அங்கே வைக்கல மடிப்பாக சுதந்திரம் இருக்கா போராட வந்தேன் சினிமாவில் சினிமா எனக்குள்ள அதுதான் இருக்கேன் நான் வந்தேன் உங்களுக்கு புரியுது உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடியுது இளமே வறுமை கொடியுது அவ்வளோதானே ஃபஸ்ட் ஆஃப் நீ கஷ்டப்பட்ட செகண்ட் ஆஃப் ரா மட்டி இல்லாட்டி ராசா தானே உனக்கு பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு ட்ரெயின் முருகன் உங்கள் காசில் ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை உட்டி விட்டார் நீ எங்குட்டு சுட்டி விட்டால் ராச பாரு உனக்கு மட்டியை உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்லது இருக்கும் எங்கள் அண்ணே மக தஞ்சனா நாச்சியார் எங்கள் அண்ணன் மகன் டாக்டர் பாலாவோடய ஓன் பிரதரோட மகன் ஓன் பிரதர் பாலனோட அன்னை மண்ணை மகன் எனக்கு அவர் அண்ணன் தானே இந்த பெரிய மாமனியவர் அவர் பாலா டாக்டர் எவ்வளோ இருந்து உட்கார் அந்த போனேன் நான் ஏமாலைங்கிற படத்தில் வா அப்படின்னாடி அப்படின்னு சொன்னேன் சீர்த்து குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியாக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க பலப்பட கட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க இந்த படத்தை ஒரு இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் எல்லார்ட்டு நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதினவர் சூப்பர் அவரை தான் எல்லோரையும் பேசியாச்சு நீங்கள் புள்ளி சட்டை நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் தமிண்ட்ட சம்பளம் இருந்திருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கோங்க திருப்பி வாங்கிக்கோங்க ஏன்னா இவ்வளோ முத்தம் கொடுக்குறது இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் எல்லாம் நம்மளுக்குலாம் வராது நான்லாம் கேட்பேன் ரக்டர் ஆகலாம் அவர் தம்பி இந்த படத்தில் எனக்கு ஜோடி இருக்க ஆரம்பிப்பேன் இருந்துச்சுன்னே நான் உங்ககிட்ட வந்து கோச்சிட்டு ஓடி போய்ச்சிருக்கேன் அப்படியா அப்புறம் என்ன இருந்துச்சுன்னே அது வந்து உங்க ஊரே பேசாமல் வீட்டுக்குள்ளேருந்தே கட்டி இருக்க முடியும் எப்பாப்பார் ஜோடியாக கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு பெண்ணாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நானும் அந்த பொண்ணை நடிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரு பண்ணோனாலும் அப்படி தூங்கி தூங்கிட்டு இருக்கோம் அப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இல்லாமல் இருப்பேன் படுத்து தூக்குங்க ஏன் எல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நானும் அந்த பொண்ணும் அருகிலே பார்த்து பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டர் நேரம் உத்து பார்த்துட்டு போகிற பின்னாடி சார் அவர் ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டலாம் சார் குழந்தைய போட்ட சரின்னு சொல்லி இங்கே கொடுத்தேன் சார் அந்த இன்னும் ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதையும் எச்சுக்கிட்டு நகில் போடுறாங்க நகில் போட்டாங்க நான் ஹீரோயினை பைனாக்குள்ள வேற பார்க்குறேன் ரேட்டியன் போ என்னோட பேராக போட்டாங்க பைனாக்குள்ள போட்டோம் அங்கே படத்துருக்கு அங்கே தூங்குது இல்லை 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 நெல்ல அவனை நான் பார்க்குறேன் ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும் நல்ல ப்ளஷண்ட் ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 இதுக்கு சேதாக்கு அது கடவுளோட வரணும் அப்பா அம்மா கொடுத்த அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்து உதயகுமார் சார் பிடிச்ச மாதிரியே இருக்க அகிலேவனோட அம்மா ஜெயின் மரம் அவங்களுக்கும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய அளவில் வரணும் இங்கே இருக்கிற எல்லா கேரக்டர்ஸும் எல்லாமே வரணும் ஒரு தம்கூட நினைக்கும் போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சிடுறாங்க இங்கேருந்து வீட்டிலேருந்து கார் எடுத்து அசண்ட் ஆகிட்டா இருக்கேன் அப்போ நேராக காரில் அப்படியே போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறார் எங்கே வந்துகிட்ருக்கீங்க புள்ளி அப்படின்னா நான் வந்துட்டு இருக்கேன் டெஸ்ட் போடுக்கல வாஷன் ஹவுஸ் போகணும் வாஷன் ஹவுஸுக்கு போயிடுச்சேன் வாஷன் ஹவுஸ் போகணும்னா இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்குன்னு ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வாங்க சின்ன சொல்லி மைக்கில் கூப்பிட்டுருவாங்க மைக்கில் வந்து வந்தாங்க ஃப்விச்சு எடுத்தோம் என்னடா இல்லை இல்லையே தெரியாது பெட்டியில் இருக்கிறவங்க இருக்கிற பிறந்த நம்மிச்சா உள்ளே ஒரு தூணிய நாய் உட்காந்து தேனையானு அதான் சரி அம்மாவுக்கு அம்மாவுக்கு அயின்னு கூட நடிச்சு மாதிரி மடியில் உட்காந்து அந்த நாய் சல்மான்கான் பிடித்து வளர்த்த நாய் அப்படியா உட்காரி உக்காரி வந்து திருப்பி போயிட்டே இருக்கும் அப்பா அவருக்கு அப்புறம் போனோடனே திருப்பி போகணும் சாச்சன இந்த வரையில அந்த ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வாங்க இந்த ஆர்டிஸ்ட்டு காக்கா ராதாக் சின்ன இருக்காரு அவரை கூப்பிட்டு வாங்க சொல்றிய அப்படி பிறகு ஜீப் பேர்க்குற ஒன்று கிடையாது அங்கே போனோமே அவர் வீட்டுக்கு போனவமே என்ன அங்கே வாங்க உட்காந்து வாங்க கதை திறந்தேன் நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்துட்டேன் அந்த பிஸ்கெட்டை போய் திரும்பி பார்த்தோன்னே அண்ணுங்க காக்கராஜ் நான் என் வராது ஒன்று பழச்சிருச்சு உடனே அவர் டென்ஷன் ஆகிட்டார் ஏன்னா நாய்க்குட்டு வர முடியாடா நீ எத்தனை

நல்லா பேசிட்டா சின்ன மணி வாடா என் மடியில உட்காந்துக்கிடாம கூட்டு போற நான் படம் பண்ணும்போது அதாவது படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க என்னடா நான் சென்சார் என்னடா லூஸ் தனமாக நான் லூஸாக ஒரு படத்தில் நினைச்சேன் சொன்னாங்க என்னென்னா பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன் முடிக்கோம் முடிக்கப்போம் முடிக்கிறேன் ஆர் அரசுன்றது ஒரு வீட்டில் இருப்போம் எல்லா பேரும் வேலை பி வாசு உதய மாஸ்டர் எல்லாரும் அவங்க உங்கள்கிட்ட வேலை பார்க்கறாங்க நான் எல்லா பேர் கார் வந்தோன்னு மாதம் காரம் வந்து இப்போ எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை வரேன் கதை விடவேன் எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்கு நான் ஒரு ஒரு எனக்கு ஒரு மின்டை நான் இவர்கிட்ட தான் வேலை பார்க்கணும் நான் இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு இப்போ கோவையில் எல்லாப்பையும் போயிடும் போயிட்டு வராங்க எல்லா ஸ்டாண்டாடு போறேன் ரொம்ப அஸ்டாண்டா இப்போ ரெண்டு மூணு ரசேன் எப்படியும் டேட்றேன் அவன் போகையில் ஒன்று எல்லாம் பத்து ரூபா அப்படிச்சு ஒன்று பத்து ரூபா என்ன பத்து ரூபா அந்த பத்து ரூபா மொத்தம் ஐம்பது அறுபது ரூபா ஆகும் அதை காப்பி வச்சுட்டு மதியானம் சோறாக்கி வச்சுட்டு பொண்ணு மூணு சோறாக்கி வச்சுட்டு அப்படி இப்படி போய் ஐம்பது ரூபா அறுபது அப்படி அறிவாளி கிடையாது ஷூட்டிங்கு வேலைக்கு வரணும் அறிவாளி கிடையாது வெளியிலேயே இல்லாமல் வீட்டில் உக்காந்துருக்கேன்னா முட்டால் கிடையாது ஐரிய மருந்தி அதை வீட்டில் சின்ன அத்தனை பேருக்கும் சொல்கிறேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டால் கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு வர போகுது வாய்ப்பு வர போகுது அதுக்காக ரெடியாக ரெட்டியாக